ஆசீர்வதிக்கப்பட்ட மரியா கேப்ரியல்லா சாகெட்டு. ஒற்றுமையின் ஆசீர்வதிக்கப்பட்ட மரியா கேப்ரியல்லா என்று அழைக்கப்படும் டிராபிஸ்ட் கன்னியாஸ்திரி மரியா கேப்ரியல்லா சாகெட்டு ஆழ்ந்த பக்தியுடனும் ஆன்மீக ஆழத்துடனும் வாழ்ந்தார். மார்ச் 17, 1914 இல் இத்தாலியின் சர்டினியாவில் பிறந்த அவர் பணிவு, தியாகம் மற்றும் கடவுளுடன் ஆழ்ந்த ஐக்கியம் ஆகியவற்றின் நற்பண்புகளை எடுத்துக்காட்டுவதாக வளருவார். அவரது வாழ்க்கை சுருக்கமாக இருந்தாலும், வெறும் 26 ஆண்டுகள் மட்டுமே நீடித்தது என்றாலும், அவரைச் சுற்றியிருப்பவர்கள் மீதான அவரது தாக்கம் மற்றும் அவரது ஆன்மீக எழுத்துக்களின் மரபு ஆகியவை தெய்வீகத்தின் நெருக்கத்தை தேடும் எண்ணற்ற நபர்களை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றன. மரியா கேப்ரியல்லா ஒரு பக்தியுள்ள கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்தார். அங்கு அவர் நம்பிக்கையில் வலுவான அடித்தளத்துடன் வளர்க்கப்பட்டார். சிறுவயதிலிருந்தே அவள் கடவுள் மீது ஆழ்ந்த அன்பையும் அவரை முழுமையாகச் சேவிக்க வேண்டும் என்ற விருப்பத்தையும் வெளிப்படுத்தினாள். அவளுடைய ஆரம்ப வருடங்கள் இதயத்தின் எளிமை மற்றும் தீவிரமான பிரார்த்தனை வாழ்க்கை ஆகியவற்றால் குறிக்கப்பட்டன. அவளுடைய எதிர்கால தொழிலுக்கு அடித்தளம் அமைத்தது. 21 வயதில் மரியா கேப்ரியல்லா மத வாழ்க்கைக்கான அழைப்பை உணர்ந்தார் மற்றும் ரோம் அருகே உள்ள குரோட்டாஃபெராட்டாவின் திராபிஸ்ட் மடாலயத்தில் சேர்ந்தார். இந்த முடிவு அவரது வாழ்நாள் முழுவதையும் வடிவமைக்கும், ஏனெனில் அவர் கடுமையான துறவற வாழ்க்கையை வைராக்கியத்துடனும் அர்ப்பணிப்புடனும் ஏற்றுக்கொண்டார். மடத்தின் சுவர்களுக்குள் அவள் ஆழ்ந்த அமைதி மற்றும் நிறைவின் உணர்வைக் கண்டாள். பிரார்த்தனை, வேலை மற்றும் சமூக வாழ்க்கைக்கு முழு மனதுடன் தன்னை அர்ப்பணித்தாள். மரியா கேப்ரியல்லாவின் ஆன்மீகம் கடவுளுடன் ஐக்கியப்படுவதற்கான ஆழ்ந்த ஏக்கத்துடனும் அவருடைய விருப்பத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்க விரும்புவதாலும் வகைப்படுத்தப்பட்டது. மௌனம், தனிமை மற்றும் உடல் உழைப்பு ஆகியவற்றின் திராபிஸ்ட் கவர்ச்சியை அவள் ஏற்றுக்கொண்டாள். இவை கடவுளிடம் நெருங்கி வருவதற்கும் உலகில் அவரது மீட்புப் பணியில் பங்கேற்பதற்கும் ஆகும். அவளுடைய நாட்கள் பிரார்த்தனை, தியானம் மற்றும் துறவற வாழ்க்கையின் சாதாரண பணிகளால் நிரப்பப்பட்டன. இவை அனைத்தும் அன்புடனும் பக்தியுடனும் மேற்கொள்ளப்பட்டன. அவரது இளமை இருந்த போதிலும் மரியா கேப்ரியல்லா மடாலயத்திற்குள் புனிதமான ஒரு மாதிரியாக தன்னை விரைவாக வேறுபடுத்திக் கொண்டார். வாழ்க்கையின் சோதனைகள் மற்றும் சிரமங்களுக்கு மத்தியிலும் அவள் மகிழ்ச்சியையும் அமைதியையும் வெளிப்படுத்தினாள். அவளுடைய சக சகோதரிகள் அவளுடைய மென்மையான மனப்பான்மை மற்றும் புத்திசாலித்தனமான ஆலோசனைக்கு ஈர்க்கப்பட்டனர். அவளிடம் ஊக்கம் மற்றும் உத்வேகத்தின் ஆதாரத்தை கண்டனர். மரியா கேப்ரியல்லாவின் ஆன்மீகத்தின் மையக் கருப்பொருள்களில் ஒன்று கடவுளுடனும் அனைத்து மனிதகுலத்துடனும் ஒற்றுமைக்கான அவரது விருப்பம்.
அனைத்து மக்களின் நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமைக்காக தனது வாழ்க்கையை தியாகம் செய்து, ஒற்றுமைக்காக தன்னை அன்பின் பலியாக பார்த்தாள். இந்த தீம் அவரது வாழ்க்கையின் இறுதி ஆண்டுகளில் இன்னும் கடுமையானதாக மாறும், ஏனெனில் அவர் காசநோயுடன் போராடினார், இது இறுதியில் அவரது உயிரை பறித்தது. தனது நோய் முழுவதும் மரியா கேப்ரியல்லா தனது நம்பிக்கையிலும் கடவுளின் நம்பிக்கையிலும் உறுதியாக இருந்தார். அவள் அனுபவித்த வேதனைகள் மற்றும் துன்பங்கள் இருந்தபோதிலும், அவள் முழு மனதுடன் கடவுளை நேசிப்பதற்கும் சேவை செய்வதற்கும் அவள் அர்ப்பணிப்புடன் இருந்ததில்லை. அவளுடைய கடைசி மாதங்கள் அமைதி மற்றும் ஏற்றுக்கொள்ளல் ஆகியவற்றின் ஆழமான உணர்வால் குறிக்கப்பட்டன. அவள் தன் அன்பான மணமகனை சந்திக்க தன்னை தயார்படுத்திக் கொண்டாள். மரியா கேப்ரியல்லாவின் வாழ்க்கை ஏப்ரல் 23 1939 அன்று தனது 26 வயதில் அமைதியான முடிவுக்கு வந்தது. அவர் பூமிக்குரிய தராதரங்களின்படி ஒப்பீட்டளவில் குறுகிய வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும், அவரைச் சுற்றியுள்ளவர்கள் மீது அவரது தாக்கம் மற்றும் அவரது ஆன்மீக ஞானத்தின் ஆழம் அவரது ஆண்டுகளை விட அதிகமாக இருந்தது. 1983ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி போப் இரண்டாம் ஜான் பால் அவர்களால் புனிதர் பட்டம் பெற்றார். அவரது வீர நற்பண்பையும் அவரது வாழ்க்கையின் புனிதத்தையும் அங்கீகரித்தார். ஆசீர்வதிக்கப்பட்ட மரியா கேப்ரியல்லா சாகெட்டுவின் பாரம்பரியம் அவரது ஆன்மீக எழுத்துக்கள் மற்றும் அவரது வாழ்க்கையின் உதாரணம் மூலம் வாழ்கிறது. அன்பு, தியாகம் மற்றும் ஒற்றுமையின் தன்மை பற்றிய அவரது ஆழமான நுண்ணறிவு உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை கடவுளுடனான தங்கள் உறவை ஆழப்படுத்தவும் ஒருவருக்கொருவர் அதிக ஒற்றுமைக்காக பாடுபடவும் தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது. பிளவு மற்றும் முரண்பாட்டால் குறிக்கப்பட்ட ஒரு வயதில் அவரது அன்பு மற்றும் நல்லிணக்கம் பற்றிய செய்தி முன்பை விட இப்போது மிகவும் பொருத்தமானதாக இருக்கலாம். முடிவில், ஆசீர்வதிக்கப்பட்ட மரியா கேப்ரியல்லா சாகெட்டுவின் வாழ்க்கை கடவுளின் கிருபையின் மாற்றும் சக்தி மற்றும் அவருடன் நெருங்கிய ஐக்கியத்தில் வாழ்ந்த வாழ்க்கையின் அழகுக்கு ஒரு சக்தி வாய்ந்த சாட்சியாக செயல்படுகிறது. பணிவு, தியாகம் மற்றும் அன்பு ஆகியவற்றின் மூலம் உண்மையான மகிழ்ச்சி மற்றும் நிறைவின் மூலத்தை நோக்கி மற்றவர்களை அவள் தொடர்ந்து சுட்டிக்காட்டுகிறாள். அவளுடைய நினைவகம் அதை எதிர்கொள்ளும் அனைவருக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அவளுடைய பரிந்துரை எண்ணற்ற ஆன்மாக்களை கடவுளின் இதயத்திற்கு நெருக்கமாக கொண்டு வரட்டும்.